நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா?
பள்ளி அறியாமல் பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்தானம்மா. அது ஊரு சுற்றாமல் சோறு தான் போட்டு படிக்க வைத்தானம்மா.
மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜனி வந்தானம்மா. இந்த ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தாலும் வீடு எவன்தானம்மா.
பெருந்தலைவர் காமராஜருடைய 122வது பிறந்தநாள் விழாவில் பெருந்தலைவருடைய இல்லத்தில் வந்து அஞ்சலி செலுத்துவதில் பெருமை கொள்கிறோம். இன்றைக்கு தமிழக அரசு தனியார் பள்ளிகளில் இன்றைக்கு எய்டு வாங்குகின்ற பள்ளிகளிலெல்லாம் காலையில் உணவு போடுகின்றதை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதேபோல் இன்றைக்கு இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய இயக்கத்தினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை காமராஜர் எங்களுக்குத்தான் உரிமை என்பதை பலகாலம் காமராஜருடைய காலம் ஒரு 50 ஆண்டு காலம் கழித்து வந்திருக்கின்ற ஒரு தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை காமராஜர் எங்களுக்குத்தான் உரிமை என்று இன்றைக்கு நேற்றைய தினம் உரிமையோடு அறிக்கை கொடுத்து தமிழகமெங்கும் காங்கிரஸ்காரர்கள் காமராஜருடைய பிறந்தநாளை கொண்டாட வேண்டும் என்று அறிக்கை கொடுத்திருக்கின்றார். உண்மையிலே இது வரவேற்கத்தக்க விஷயம். இதைத்தான் நாங்கள் நாடார் மகாஜன சங்கம் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஏனென்றால் காமராஜரை பொறுத்தவரையிலும் ஒரு ஜாதிக்குள் நாங்கள் அடைக்க விரும்பவில்லை. ஆனால் காமராஜரை உண்மையிலே காங்கிரஸ் பேரியக்கம் இந்த விழாவை அவர் மறைவிலிருந்து தொடர்ந்து நடத்தியிருந்தார்கள் என்றால் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி கூட இன்றைக்கு இந்த பெர்சன்டேஜ் ஓட்டு கம்மியாகின்ற சூழ்நிலை வந்திருக்காது. அதையெல்லாம் அவர்கள் மறந்து இன்றைக்கு இந்த தலைவர்கள் வருகை தந்தவர்கள் இன்றைய தினம் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே வரவேற்கின்றோம். அதேபோல் இன்றைக்கு தமிழக அரசும் காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழக அரசுக்கு நாடார் மகாஜன சங்கத்தினுடைய வேண்டுகோள், அவர் அளித்த மதிய உணவு திட்டம்தான் முதல் முதலாக தமிழக அரசில் இன்றைக்கு அதிகம் நமக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் காலை உணவுகள் போடலாம். ஆனால் பெருந்தலைவர் காமராஜருடைய காலம், அவர் தமிழகம் எங்கும் பிச்சை எடுத்து மதிய உணவு போடுவேன் என்று ஒரு அறிக்கை கொடுத்தார். அந்த அளவுக்கு மதிய உணவு அளித்த காமராஜருடைய பெயரை மீண்டும் மதிய உணவு திட்டத்திற்கு காமராஜ் மதிய உணவு திட்டம் என்று பேர் வைக்க வேண்டும். அதை அளிக்கின்ற நிலைகளை அரசுகள் எடுக்கக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோளாக வைத்துத்தான் தொடர்ந்து தமிழகமெங்கும் நாடார் பெருமக்களிடம் இந்த விழாக்களை கொண்டு செல்கிறோம். அதைவிட குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற அடுத்த தலைமுறை மாணவர்களிடம் இந்த விஷயம், இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வாழ்ந்தார் என்பதை தமிழகமெங்கும் சொல்ல வேண்டும் என்ற சிந்தனைகளோடு தான் இந்த பேச்சு போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்ற 20,000 மாணவர்கள் தமிழகமெங்கும் 50 இடங்களில் நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகள் அத்தனை மாவட்ட செயலாளரும் கடுமையாக உழைத்து இந்த பேச்சு போட்டியை நடத்தியிருக்கிறார்கள். இந்த பேச்சு போட்டி உடையும் தமிழகத்தில் இன்றைக்கு மாணவரிடம் எளிமை நேர்மையாக தலைவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கின்றோம். அதுதான் நாம் காமராஜருக்கு செய்கின்ற பெரிய கடமையாக நினைத்து இந்த சங்கம் NMS கல்வி திருவிழா என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற அந்த கல்வி திருவிழாவுக்கு வந்த அத்தனை நல்ல உள்ளங்களையும் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவில் வருக வருக என வரவேற்று எங்களுடைய உரையை முடிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா?